ஆனால் சில பேருக்கு செல்வம் கொடுக்குறான் கடவுள், கோடி கோடியாக கொடுக்குறான். எதுக்குறான்னா நல்லபடி தர்மகாரியம் செய்கிறான்னு கொடுத்தான். அவன் என்ன செய்யறான், பொருளை இருக்கப்பட்டுக்கிட்டான். இது யாரோ ஒரு கடவுள் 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 கொடுத்த பொருளை பசித்தையாளருக்கு பசியாற்றாமல் இருந்தால் நிச்சயமாக அவன் ஈன தாழ்ந்த பிறவியில் பிறக்க வேண்டிய சூழல் இருக்குது, நூல் இருக்குது. ஆக இந்த சங்கம் வருங்காலத்தில் இப்போது செய்த அன்னதானம் செய்ததெல்லாம் ஒரு கடுகு தான். ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது திருமணம் செஞ்சுருக்கோம், அது ஒரு கடுகு தான். ஏன்னா இவ்வளோ பெரிய காரியம் செஞ்சுருக்கே, இது மாதிரி கடுகுன்னா இன்னும் மலையளவு காத்துக்கிட்டு இருக்கு, இன்னும் மலையளவு காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய ஆற்றல் நம்ம ஒரு சித்த ரசிகர்களாக சேர்ந்து ஒரு சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த சங்கம் உருவாக்க நோக்கமே ஏதோ ஒரு அற்புத சக்தி அடக்க போகுது, அது எங்களுக்கு தெரியும். ஆனால் எப்படின்னு சொல்லக்கூடாது. அது அந்த அகத்தீசன், நந்தீசன், திருமூல தேவன், அருணகிரிநாதன், ராமலிங்க சாமிகள், மாணிக்கவாசன், பூச்சாட்ட மகரிஷி இவரெல்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் அமைச்சு நவகோடி சித்தர் சங்கம் வச்சுருக்காங்க. என்ன ஏன் காரணம்னு கேட்டேன். ஒரு பொறுத்து நீ உனக்கு இப்போ தெரியாது, அப்போ இந்த நாடே செழிக்க போகுது. இப்போ இன்றைக்கி உள்ள காலத்துக்கு மக்கள் வாழ முடியல, குடிக்க தண்ணி இல்லை, மின்சாரம் இல்லை, தடுமாறுற மக்கள். இதை நாங்கள் இதை இதுக்கு தான் வந்து வந்து சங்கத்தை அமைச்சிருக்கிறோம். இந்த அகத்திய சன்மார்க்க அமைச்ச நோக்கமே உலக மக்கள் நன்மை அடையணும். இந்த இந்த மக்கள் பூராவுக்கும் எல்லா நன்மை, எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கணும், எங்கே பார்த்தாலும் ஏரி குளமெல்லாம் நிறையணும், தண்ணி பஞ்சம் இருக்கக்கூடாது, வாழ்க்கையில் எல்லாரும் இன்ப இன்பமாக வாழ வேண்டும். அதுக்காக இந்த சங்கத்தை அமைச்சிருக்கிறோம். உன் நலத்துக்காகவோ அல்லது மாதவ நலத்துக்கு அந்த சங்கத்தை அமைக்கலை, ம முருகநாதத்துக்கு அமைக்கலை, Tamil அமைக்கலை, வேலுமுருகனுக்காகவும் அமைக்கலை, ரங்கநாதத்துக்கும் அமைக்கலை. ஆனால் உலக மக்களுக்கு தான் அமைச்சிருக்கிறோம். ஆனால் உலக மக்களுக்கு இது வழிகாட்டே சங்கமாக இருக்கும். இந்த சங்கத்தோடைய ஆசி ஆற்றல் முருகப்பெருமான் என்னோடு இருந்து பேசியிருக்கார். இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அமாவாசை அன்று என் உடம்புல பூந்தார். அப்போ இடக்கடையும் பெண்கடை சேர்த்தார். சேர்த்து புறப்பட்டு ஒடுங்கினார். ஒடுங்கி இன்னும் மூலாதாரத்தை தங்கிட்டு இருக்கிறார். மூலாதாரத்தை தங்கியிருந்து நான் கல்வி இல்லாதவன், ஆனால் பேச ஆரம்பித்தா கவிகளை அப்போ கொட்டு அப்படியே. என்ன யாரையா பேசினா என்ன படிச்சுன்னு கேட்டான். நான் என்ன கை நட்டினேன். உன் உள்ளே இருக்கான் தலைவன் முருகப்பெருமான், அவன் எல்லா கலைகளையும் தெரிஞ்சவன், அவன் உள்ளே இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறான், அவன் தான் நடத்திட்டு இருக்கான். இன்றைக்கி யார் யார் இருந்து சங்கத்துக்கு புரோதி செய்கிறார்களோ, தொண்டு செய்கிறார்களோ, தொண்டு செய்கிறார்களோ அவர் எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும். அவர் நலவு எல்லா நலமும் வளம் பெற வேண்டும். அது மட்டுமல்ல, நான் பெற்ற அந்த பேரின்பத்தை அவர் பெற வேண்டும். முருகா ஞான பண்டிதா, எதுக்கே போக போகிறேன்னா என் முழு உணர்வோடும் உணர்ச்சியோடும் நாடினரும் ஊடுருவி என் மூச்சு காற்றை இயக்கி புருவத்தை நீ ஒடுங்க வேண்டும். ஒடுங்கினால் நான் அன்று முதல் கடவுள் தன்மை அடைவேன். நீ நானும் ஒன்றாவோம். நீ வேறு நான் வேறு என்று இல்லை, பாகுபாடு இல்லாமல் ரெண்டு பேரும் ஒன்றா கலப்போம்.